திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர், துறையூர், முசிறி ஆகிய தொகுதிகளில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டுள்ள கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய திரு TTV Dinakaran, மக்கள் விரும்பாத இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் நாளுக்காக தமிழகம் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
திருச்சி தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் பல்வேறு இடங்களுக்கு சென்ற திரு TTV Dinakaran உக்கு சமயபுரம் டோல்கேட் பகுதியில் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் மேளதாளம் முழங்கவும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கு அமைக்கப்பட்டிருந்த கொடி கம்பத்தில் கழக கொடியை திரு TTV Dinakaran ஏற்றி வைத்தார். பழூர் பகுதியில் அளிக்கப்பட்ட எழுச்சிமிகு வரவேற்பை ஏற்றுக்கொண்ட திரு TTV Dinakaran அங்கும் கழக கொடியை ஏற்றி வைத்தார். சமயபுரம் நால்ரோடு பகுதியில் யானை குதிரைகள் சூழ பட்டாசு வெடித்தும் மலர் தூவியும் மேளதாளத்துடன் திரு TTV Dinakaran உக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு கழக கொடியை ஏற்றி வைத்த திரு TTV Dinakaran புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களிடையே திரு TTV Dinakaran எழுச்சியுரையாற்றினார்.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சி முடிவுக்கு வருகின்ற நேரம் நிச்சயம் நெருங்கிவிட்டது. காரணம், பாராளுமன்ற பொதுத் தேர்தலோடு இருபது சட்ட தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் வர இருக்கிறது. அந்த இடைத்தேர்தலிலே இந்த ஆளுங்கட்சியினரால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதன் பிறகு இந்த ஆட்சி நிச்சயம் தொடராது. நீங்கள் எதிர்பார்ப்பது போல தமிழகத்திலே மீண்டும் அம்மா அவர்களின் ஆட்சி உருவாக்குவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே போட்டியிடுகின்ற வேட்பாளரை நீங்கள் குக்கர் சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தொடர்ந்து வெங்கக்குடி பகுதியிலும் திருவெள்ளறை பகுதியிலும் TTV Dinakaran உக்கு பட்டாசு வெடித்தும் மலர் தூவியும் மேளதாளத்துடன் கழக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
கழக கொடியை ஏற்றி வைத்து கூடியிருந்த மக்களிடையே அவர் உரையாற்றினார். மண்ணச்சநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பெரமங்கலம் சென்ற கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு மேளதாள முழக்கத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து புலிவலம் பகுதிக்கு வருகை தந்த திரு TTV Dinakaran உக்கு மேளதாளத்துடன் கழகத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கழக கொடியை ஏற்றி வைத்து அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களிடையே எழுச்சியுரையாற்றிய திரு TTV Dinakaran, மக்கள் விரோத எடப்பாடி ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் நாளுக்காக தமிழகம் காத்திருப்பதாக தெரிவித்தார்.
இதய தெய்வம் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி அம்மாவின் பெயரை சொல்லி இது அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி என்று முகத்துக்கு முன்னே முறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் மக்கள் விரோத, மக்கள் விரும்பாத ஆட்சியாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் எப்பொழுது இந்த ஆட்சி முடிவுக்கு வரும் என்று நீங்கள் அனைவரும் அவரோடு காத்திருக்கிறீர்கள். அதற்கான நேரம் வந்துவிட்டது. வருகிற ஏப்ரல் மே மாதத்திலே பாராளுமன்ற பொதுத் தேர்தலோடு இருபது தொகுதிக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலும் வர இருக்கிறது. அந்த தேர்தலிலே நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற போல் இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும்.
கரட்டாம்பட்டி பகுதியிலும் பகலவாடி பகுதியிலும் திரு TTV Dinakaran உக்கு கழக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் கழக கொடியை அவர் ஏற்றி வைத்தார். காளிப்பட்டி பகுதியிலும் துறையூர் பிரிவு சாலை பகுதியிலும் பட்டாசு வெடித்தும் மலர் தூவியும் மேளதாளத்துடன் கழக தொண்டர்கள் திரு TTV Dinakaran உக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். அப்போது அப்பகுதிகளில் கழக கொடியை திரு TTV Dinakaran ஏற்றி வைத்தார். துறையூர் பகுதிக்கு வருகை தந்த திரு TTV Dinakaran உக்கு பட்டாசு வெடித்தும் மேளதாளம் முழங்க கழகத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அங்கு கழக கொடியை ஏற்றி வைத்தார். திரு TTV Dinakaran உக்கு பெண்கள் பூரண கும்ப மரியாதை அளித்தனர். துறையூரில் பொதுமக்களிடையே பேசிய திரு TTV Dinakaran, மாண்புமிகு அம்மா மறைவுக்கு பிறகு நீட் தேர்வை தமிழகத்தில் இந்த ஆட்சியாளர்கள் அனுமதித்தனர் என குற்றம் சாட்டினார். எடப்பாடி ஆட்சியில் சம்பந்திகள்தான் வாழ்ந்து வருகிறார்கள் என அவர் விமர்சித்தார். கொத்தம்பட்டி பகுதிக்கும் கண்ணனூர் பகுதிக்கும் வருகை தந்த திரு TTV Dinakaran உக்கு கழகத்தினர் பட்டாசு வெடித்தும் மலர் தூவியும் மேளதாளத்துடன் வரவேற்பு அளித்தனர். அப்போது அப்பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் கழக கொடியை அவர் ஏற்றி வைத்தார்.
பேப்பரப்பன்பட்டி பகுதியில் கழக தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அங்கு அவர் கழக கொடியை ஏற்றி வைத்தார். தாத்தையங்கார்பேட்டை பகுதியில் கழகத்தினர் திரு TTV Dinakaran க்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். கழக கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களிடையே பேசிய அவர், தமிழகம் முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு மக்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர் என தெரிவித்தார். தும்பலம் பகுதிக்கு வருகை தந்த திரு TTV Dinakaran க்கு கழகத்தினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அங்கு கழக கொடியை ஏற்றி வைத்தார். திருச்சி தெற்கு மாவட்டம் முசிறி பகுதியில் கழக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் மலர் தூவியும் மேளதாளத்துடன் திரு TTV Dinakaran க்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். திருச்சி தெற்கு மாவட்டம் முசிறி பேரூர் கழக அலுவலகத்தை TTV Dinakaran அப்போது திறந்து வைத்தார். முசிறி பகுதியில் கழக கொடியை ஏற்றி வைத்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடையே உரையாற்றிய திரு TTV Dinakaran, எடப்பாடி மக்கள் விரோத ஆட்சியில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என குற்றம் சாட்டினார்.
தமிழகத்தின் பிரதான தொழிலாகிய விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து பிரிவைச் சேர்ந்த தொழிலாளர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாணவர்கள், இளைஞர்கள் நிறைய பேர் படித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கிறார்கள். புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆவலிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு இன்றைக்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறது. அதுபோல மீனவர்கள் என சமுதாயத்தின் பல தரப்பினரும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் இருந்தவரை தமிழகம் ஒரு சிறந்த மாநிலமாக இருந்து வந்தது. அம்மாவின் பெயரை சொல்லி இன்றைக்கு ஆட்சி செய்பவர்கள் சுயநலத்தோடு தாங்களும் தங்களது குடும்பமும் வாழ்ந்தால் போதும் என்று ஆட்சி நடத்தி கொண்டிருப்பதால் தங்களின் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள மத்தியிலே இருப்பவர்களோடும் சமரசம் செய்து கொண்டு அவர்களுக்கு நல்ல பிள்ளைகளாக இங்கே நடந்து கொண்டிருப்பதால் அவர்கள் நீட் தேர்வை இங்கே அனுமதித்தார்கள். அதுபோல விவசாயத்தை பாதிக்கின்ற மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், ஓஎன்ஜிசி திட்டங்களை இங்கே அனுமதித்திருக்கிறார்கள்.